இந்த வருஷம் வந்து நம்ம வீட்டில் சொந்த வீட்டில் பொங்கல் வைக்கிறோங்க. இதுதான் எங்கள் சொந்த வீடு.
பொங்கலுக்கு எல்லாம் ரெடி ஆயிடுச்சா?
இதோ ரெடி பண்ணிட்டேன். சக்கரை பொங்கல் வைக்க போகிறேன். இந்த அம்மாங்க ரெண்டு பேரும் இப்போ தான் குளிச்சுட்டு வந்து என்னை கேட்குறாங்க. நான் எல்லாம் ரெடி பண்ணிட்டேன். அவங்க ரெண்டு பேரும் அப்போ தான் குளிச்சுட்டு வந்தாங்க. நான் சக்கரை பொங்கல் வைக்கிறதுக்கு நான் வந்து ரெடி பண்ணிட்டேன். பக்கம் வந்து வெண்பொங்கலுக்கும் இதோ ரெடி பண்ணியாச்சு. நான் அரிசி போட்டோன்னே எங்கள் வீட்டில் நாங்கள் எல்லோரும் அரிசி போடுறது முறை. அவங்க அப்புறம் எங்கள் பொண்ணுங்க கொஞ்சம் கொஞ்சம் போட்டாங்க. இந்த வருஷம் வந்து எங்கள் வீட்டுக்காரர் போடல. ஏன்னா அப்போ தான் ட்ரெயினில் அவர் வந்துகிட்டு இருந்தார். அதனால் நாங்கள் 3 பேர் மட்டும் தான் போட்டோம். இது வந்து எங்கள் வீட்டிலேருந்து வர அரிசிங்க. பொங்கலுக்கு சீர் வரும் பார்த்தீங்களா, அந்த அரிசி. அது நாங்கள் சக்கரை பொங்கலுக்கு நாங்கள் வாங்கின அரிசி. நல்லா இது வந்து அரிசி வந்து சின்ன சின்னதாக குட்டி குட்டியாக இருக்கும். நம்ம கொல்லையில் விளையிறது, எங்கள் வீட்டு எங்கள் அப்பா வீட்டு கொல்லையில் விளையிறது. ரெண்டு பொங்கலுக்கும் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். எங்கள் பொண்ணு பெரிய பொண்ணு வந்து காயெல்லாம் அரிஞ்சிட்டு இருந்துச்சு. எங்கள் சின்ன பொண்ணு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. இதுதான் என்னோடய பொங்கல் ட்ரெஸ்ஸு. எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருந்துக்கா? நல்லா இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். நீங்கள் எல்லாம் பொங்கலுக்கு புது ட்ரெஸ் எடுப்பீங்களான்னு சொல்லுங்கள். நான் நினச்ச மாதிரியே ரெண்டு பொங்கலும் ஒரே டைமில். நான் கொஞ்சம் பால் ஊற்றுறதுக்கு மறந்துட்டேன். அப்புறம் பால் கொஞ்சமாக ரெண்டுலேயும் கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றினேன். பால் ஊற்றினோடனே நல்லா பொங்கி ரெண்டு பக்கமும் நல்லா ரெண்டு பானையுமே நல்லா பொங்கி வந்துருச்சுங்க.
பொங்கிடுச்சு.
அதுவும் நான் நினச்ச அந்த சைட்லேயே வந்து நல்லா பொங்கி வந்துருச்சு. 3 தடவை 3 தடவை நல்லா பொங்கி வந்துருச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது எனக்கு. ஏன்னா நாங்கள் வந்து எப்போவுமே அங்கேயே சென்னையிலே தான் இருப்போம். இப்போ இந்த வருஷம் தான் இங்கே வந்திருக்கோம். எங்கள் சொந்த வீட்டில் வைக்கிறோம். வீடு கட்டி 4 வருஷம் ஆயிடுச்சு. இப்போ தான் அந்த வருஷம் தான் சொந்த வீட்டில் பொங்கல் வைக்கிறோம். இப்போ கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். எங்கள் வீட்டுக்காருக்கு நல்லா ஃப்ரீயாக வேலைலாம் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிறதுனால இப்போ லீவு அதிகமாக கிடைக்கிது. நாங்கள் எங்கள் நினச்ச மாதிரி நாங்கள் நினச்ச இடத்துக்கு எங்கே வேணாலும் போயிட்டு வர்றதுக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது. அதே மாதிரி இப்போது நான் எங்கள் வீட்டுக்காரும் நாங்கள்லாம் ஒன்றாவே வந்து இருந்ததே கிடையாது. பொங்கல்லாம் சென்னையிலே தான் இருப்போம். இப்போ தான் எங்கள் சொந்த வீட்டுக்குன்னு சொந்த வீட்டுக்கு வந்திருக்கோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. 4 நாளாக வந்து கிராமத்தில் தங்கி பொங்கல்லாம் கொண்டாடி, அடுத்தது வந்து நான் வீடியோ போடுறேன் பாருங்கள். எங்கள் வீட்டில் அதாவது எங்கள் அம்மா வீட்டில் போயிட்டு மாட்டு பொங்கல் கொண்டாடினது, அப்புறம் கரிநாளில் வந்து அங்கே விளையாட்டு போட்டி வச்சது, இதெல்லாம் எல்லாமே போட்டோம். கோலப் போட்டிலாம் நடத்துனாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நாங்கள் எங்கள் தெருவில் கோலம்லாம் போட்டிருந்தோம். எங்கள் அம்மா வீட்டில் போய் போட்டோம். நல்லா இருந்துச்சு. அதெல்லாம் நான் அடுத்தடுத்த வீடியோவில் போடுறேன் பாருங்கள். நான் நினச்சேன் சொன்னாங்க பார்த்தீங்களா, நான் சொன்ன மாதிரியே ரெண்டு பக்கமும் இதில் கொஞ்சம் பால், அதில் கொஞ்சம் பால். இப்போ பால் ஊற்றி தான் கொஞ்சமாக பொங்குவோம். மறந்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக ஊற்றினேன். நான் நினச்ச மாதிரியே ரெண்டுமே ரெண்டு பக்கத்தில் நான் நினச்ச பக்கத்துலேயே பொங்கி வந்துருச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. சக்கரை பொங்கல் ரெடி பண்ணிட்டேன். நான் ரெடி பண்ணி 3 தடவை பொங்கிடுச்சு. இதுவும் இப்போ வந்து பொங்கலுக்கு, வெண்பொங்கலுக்கு வந்து பருப்பு வச்சுருக்காங்க. எல்லா காய்கறியும் போட்டு ஒரு குழம்பு வைப்போம்ல, அதுக்காக. இந்த பக்கம் வந்து கருணக்கிழங்கு வேக போட்டிருக்கேன். இது வந்து கார குழம்பு வைக்கிறதுக்காக. அப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் நான் சீக்கிரம் வந்துடுவேன்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணார். 2 மணிக்கெலாம் வந்துடுவேன்னு சொன்னார். நான் உடனே அபி, எங்கள் பொண்ணு, பெரிய பொண்ணு வந்து, நான் குழம்பெல்லாம் நான் வைக்கிறேம்மா, நீங்கள் போய் கோலம்லாம் போடுங்க அப்படின்னு சொன்னிச்சு. அந்தம்மா குழம்பு வச்சாங்க. நான் வந்து கோலம்லாம் போட்டேன். இந்த மாதிரி அப்போது நாங்களாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது போய் மண் வெட்டிட்டு வந்து திட்டாணின்னு போடுவாங்க. அழகாக இருக்கும். அதை அழகாக போட்டு அதில் தான் வந்து இந்த மாதிரி மாவு அரைச்சி கோலம் போட்டு படைப்பாங்க. ரொம்ப பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். ஆனால் இப்போல்லாம் அந்த மாதிரி இல்லை, எல்லாம் சிமெண்ட்டாக போயிடுச்சு. அதனால் நான் வந்து அந்த எங்கள் வீட்டுக்கு முன்னாடி சிமெண்ட்டு தரையில் தான் இந்த மாதிரி அந்த திட்டாணின்னு சொல்கிற அதே சைஸில் தான் இந்த கோலம் போட்டிருக்கேன். இது மாதிரி போட்டு படைக்கிறதுலாம் எங்கள் ஊர் சைடில் ரொம்ப விசேஷம். அது மாதிரி போட்டு இன்னும் வேறு வேறு சில ஏரியாங்களெல்லாம் வேறு மாதிரி கோலம் போடுவாங்க. சிலர் வந்து அந்த கோலத்தை இந்த திட்டாணி கோலம் இருக்குது பார்த்திங்களா, அதை மறிக்காமல் சிலர் போடுவாங்க, சிலர் மறித்து போடுவாங்க. இது எங்கள் முன்னாடி வீட்டோட முன்னாடி இருக்குது பார்த்திங்களா, அந்த வியூஸு எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்திங்களா, பார்க்குறதுக்கே அழகாக இருக்குது பாருங்கள். முன்னாடி வீட்டு வாசலில் தான் நாங்கள் கோலம் போட்டிருந்தோம். கோலம் போட்டு வீட்டு வாசல்லே படைக்கிறது முறை. ஆனால் நாங்கள் என்ன நினச்சோன்னா, வெளியில் அடுப்பு வச்சு நம்ம வந்து பொங்கல் வைக்கலாம்னு நினச்சோம். கொஞ்சம் டைம் ஆனதுனால நல்ல நேரத்தில் வைக்கணுங்கிறதுக்காக கேஸ்லேயே வச்சிட்டோம். கிராமத்தில் வந்து அடுப்பில் பொங்கல் வச்சு நம்ம இந்த மாதிரி வாசலில் கோலம் போட்டு சாமி கும்பிட்றதுங்கிறதெல்லாம் ஒரு பெரிய குடுப்பனை. நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நம்ம என்ன தான் பெரிய பெரிய நகரங்களில் இருந்தாலுமே நமக்குன்னு சொந்த வீடு, நமக்குன்னு ஒரு குட்டி கிராமத்தில் இந்த மாதிரியெல்லாம் செஞ்சு சாமி கும்பிடும்போது அவ்வளோ திருப்தியாக இருக்கும். அந்த திருப்தி தான் இந்த வருஷம் எனக்கு மனசு நிறைவாக இருந்துச்சு. நான் சாமி கும்பிட்டதுக்கப்புறம் எவ்வளோ சொல்கிறதுனே தெரில, அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா இந்த மாதிரியெல்லாம் நாங்கள் வந்து இங்கே சாமி கும்பிட்டதே இல்லை. எப்போ பார்த்தாலும் சென்னையிலே தான் கிடப்போம். சென்னை சென்னைன்னு சென்னையிலே தான் இருப்போம். சென்னை அங்கேருந்து இங்கே வந்து ஊர்லலாம் வந்து நாங்கள் இந்த மாதிரி ஒரு 4 நாள் தங்கி பொங்கல் வச்சு எல்லாமும் செஞ்சு சாமி கும்பிட்டு அப்படிங்கிற ஒரு இது நடந்ததே இல்லை. ஏன்னா 10 வருஷம் ஆச்சு நாங்கள் சென்னை, 10-11 வருஷம் ஆகுது. அங்கே போனதுலேருந்து நாங்கள் இங்கே வந்து நல்லது ஒரு நாள் லீவ் போட்டால் கூட அவ்வளோ இதாக இருக்கும். ஒரு நாள் லீவு தான் பெரிய விஷயமா இருக்கும். வந்தால் எங்கள் வீடு கட்டி 4 வருஷம் ஆகுதுங்க. நாங்கள் இன்னும் என்ன சொல்கிறேன்னா, ஒரு 10 நாள் வந்து திருப்தியாக எங்கள் வீட்டுக்காரர், நான், எங்கள் பொண்ணுங்க 4 பேர் வந்து எங்கள் வீட்டில் இது வரைக்கும் தங்கினதே இல்லை. இந்த வருஷம் பொங்கலுக்கு அது ஒரு நிறைவேறிச்சு. வந்தோம், கரெக்டாக ஒரு வாரம் ஆகுது வந்திருக்கோம். நாங்கள் இப்போ ஒரு 10 நாள் நல்லா தங்கியிருக்கோம். எங்கள் வீட்டுக்கு வந்து வீட்டுக்காரரும் வந்திருக்காரு. 4-5 நாள் தங்கிட்டு அவரும் போவார். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு எனக்கு. ஏன் நம்ம சொந்த வீடு கட்டியிருக்கோம், நம்ம வந்து தங்குறதே இல்லையே அப்படின்னு ஒரு மனசில் ஒரு ஏக்கம் இருந்துக்கிட்டே இருக்கும் தெரியுங்களா? அந்த மாதிரி ஒரு ஏக்கம் தான் எங்களுக்கு. சென்னையில் இருக்கிறது வாடகை வீடு தான். இங்கே தான் எங்களுக்கு சொந்த வீடு கட்டியிருக்கோம் நாங்கள். சென்னையில் இருக்கிற வாடகை வீடு தான். இதோ எங்கள் வீட்டுக்காரர் வந்துட்டார். சொன்ன மாதிரியே நாங்கள் படையெல்லாம் போட்டு சாமியெல்லாம் கும்பிட்டோம். நாங்கள் நினச்ச மாதிரியே தேங்காய்லாம் நல்லாவே உடஞ்சிச்சு. சாமி கும்பிட்டாச்சு.
தனியாக வைக்கிற அது மட்டும் எல்லாத்தையும் ஒன்றா வை.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
எங்க அங்கே பார்த்து பொங்கலை பொங்கல்.
ஆமாம், சூரிய பகவான் தானே படைக்கணும்.
நீரெல்லாம் விளக்கிட்டு மேலே கொண்டு காக்காவுக்கு சாப்பாடு வச்சோம். வச்ச உடனே வந்து எங்கள் வீட்டுக்காருக்கு ரொம்ப சந்தோஷம். வச்ச உடனே காக்கா வந்து எடுத்துகிட்டு போயிடுச்சாம். ஏன்னா அவர் எப்போவுமே காக்கா எடுத்தால் அவருக்கு ரொம்ப திருப்தியாக இருக்கும். எந்த விஷயம் செஞ்சாலும் அது வந்து அவங்க அப்பா அம்மாவாக நினைப்பார் அவர். காக்கா வந்து வச்ச உடனே எடுத்துகிட்டு போயிடுச்சாம். இது வந்து எனக்கு வந்து நாங்கள் நல்ல நாள்னால் எங்கள் வீட்டில் எங்கள் வீட்டுக்காரர் வந்து அவர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறது, மஞ்சள் குங்குமம் வச்சுறது முறை. சாமியெல்லாம் நல்லா கும்பிட்டு சாப்பிட்டாச்சுங்க. ரொம்ப திருப்தியான சாப்பாடு. நல்லாவே எல்லாமே நல்லா திருப்தியாக இருந்துச்சுங்க. இந்த வருஷம் எனக்கு பொங்கல் வந்து அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. எல்லா சாப்பாடும் செஞ்சு எல்லோரும் நாங்கள் எல்லார் வீட்டுக்கும் போனோம். எங்கள் சொந்த பந்தம் வீட்டுங்களுக்கு எல்லாத்துக்கும் போனோம். அவங்களும் எல்லோரும் வந்தாங்க. எல்லா இதுவும் ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சுங்க.